India conducted 3 underground nuclear tests in the Pokhran range.
இந்தியாவுக்கு நாங்கள் எந்த உதவிகளை வேணால் செய்வோம், இந்தியா எங்களோட உற்ற நண்பன், இந்தியாவுக்கு ஆயுத உதவிகள் மட்டும் இல்லாமல் பொருளாதார உதவிகள் அது இதுன்னு எவ்வளோ வேணாலும் செய்வோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தெரிஞ்சாலும் ஒரு நல்ல பார்ட்னராக தெரிஞ்சாலும் வரலாற்றோட பக்கங்களை திருப்பி பார்த்தோன்னா அது எதுவுமே உண்மையாக இருந்திருக்காது. இது முன்னாடி வரைக்கும், ஏன் இப்போ கூட அமெரிக்கா நமக்கு உண்மையிலேயே உதவி பண்ணணும்னு நினைக்கிறத விட நம்மளை எப்படியாச்சும் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினச்ச நாட்கள் தான் அதிகம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம அணு ஆயுதங்களை தயார் பண்ணணும்னு நினச்சப்போ அமெரிக்கா நமக்கு எந்த அளவுக்கு குடைச்சல்களை கொடுத்தாங்க, நம்மளோட விஞ்ஞானிகளை எந்த அளவுக்கு மர்மமான முறையில் உயிரிழக்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வரலாற்றை திரும்பி பார்த்தோன்னா நமக்கு இருக்கிறது எல்லாமே கசப்பான நினைவுகள் தான். அதுலேயும் நம்ம இந்தியா இந்த அமெரிக்காவோட கண்களில் மண்ணை தூவிட்டு அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்கு பட்ட பாடு இருக்கே, வார்த்தைகளால் அதை சொல்லி விவரிக்க முடியாது. ஆனால் அப்படியெல்லாம் இருந்தும் அவ்வளோ பெரிய அமெரிக்காவையே ஒரு முட்டாளாக்கி நம்மளோட இந்தியா சாதிச்சாங்கன்றதான் ஒரு பெரிய சரித்திரமே. எப்படி அமெரிக்காவோட கண்களில் மண்ணை தூவிட்டு இந்தியா இந்த அளவுக்கு ஒரு பெரிய நியூக்ளியர் பவர் ஆனாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயில்டான வீடியோவாக பார்த்துடலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இரண்டாம் உலகப்போர் இந்த மனித குலத்துக்கே ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதத்தை இந்த உலகத்துக்கு காட்டின ஒரு யுத்தம் தான் இந்த இரண்டாம் உலகப்போர். அது வரைக்கும் அணு ஆயுதங்கள்னா என்னன்னே தெரியாமல் இருந்த நாடுகள் கூட ஹிரோஷிமா நாகசாகி மேலே அமெரிக்கா வீசின அணுகுண்டுகளை பார்த்து ரொம்பவே பயந்து போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய அழிவை அந்த ஒரு ஆயுதத்தால் ஏற்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உலகமும் அதிர்ச்சி கலந்த பயத்தோட அமெரிக்காவை பார்த்தாங்க. நாகசாகி மேலேயும் ஹிரோஷிமா மேலேயும் வீசப்பட்ட இந்த அணு ஆயுதங்களால் லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் நேரடியாக உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாக அதோட தொடர் பாதிப்புகளால் கேன்சர், கதிரியக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க நபர்கள் எண்ணிக்கையிலே அடங்காத அளவுக்கு உயிரிழந்தாங்க. அப்போதான் உலக நாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் புரியுது, இதுக்கப்புறம் ஒரு நாட்டோட வலிமைன்றது இந்த அணு ஆயுதங்களை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னா மற்ற எந்த நாடுகளுமே அந்த நாட்டை தொட்டு பார்க்க முயற்சி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏன் இந்த ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், சீனா தாய்வான் பிரச்சனையாக இருக்கட்டும், இதில் உக்ரைன் கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்துருந்துச்சுன்னா ரஷ்யா கண்டிப்பாக உக்ரைன் மேலே போர் தொடுத்திருக்க மாட்டாங்க. அதுவே தாய்வான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்துச்சுன்னா சீனா தாய்வானை தொடணும்னு கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டாங்க. இந்த அமெரிக்காவோட அணு ஆயுதங்கள் வெடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உலகத்தில் இருக்க எல்லா முன்னணி நாடுகளுமே நம்மளும் அணு ஆயுதத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அணு ஆயுத போட்டியிலே இறங்குறாங்க. இதோட விளைவா 1945 அமெரிக்கா முத முதல்ல அவங்களோட அணு ஆயுத சோதனையை பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்ததா 1949 ரஷ்யா அவங்களோட அணு ஆயுத சோதனையை பண்றாங்க. 1952 யூகே அவங்களோட அணு ஆயுத சோதனை பண்றாங்க. 1960 பிரான்ஸ் அவங்களோட அணு ஆயுத சோதனையை பண்றாங்க.
சைனா கடைசி 1965 அவங்களோட அணு ஆயுத சோதனையை பண்ணுறாங்க. அப்போ வரைக்கும் உலகத்தில் இருக்க வெறும் 5 நாடுகள் கிட்ட தான் அந்த அணு ஆயுத டெக்னாலஜின்றது. ஆனால் இந்த 5 நாடுகளும் சேர்ந்து ஒரு பெரிய சூழ்ச்சியை, ஏன் ரொம்பவே ஒரு மோசமான செயலை பண்ணுறாங்க. நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டின்ற ஒரு ட்ரீட்டியை கொண்டு வராங்க. இதன்படி என்னன்னா, எந்த ஒரு அணு ஆயுதம் இல்லாத நாடும், அதாவது இந்த நாடுகள் கிட்ட கரண்டாக இருக்க இந்த 5 நாடுகள் கிட்டேயும் அணு ஆயுதங்கள் இருக்குது, அவங்கள தவிர்த்து வேற எந்த நாடுமே அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடாது. அப்படி உருவாக்குனா இந்த நாடுகள் அவங்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு ட்ரீட்டியை கொண்டு வராங்க. ஆனால் இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த 5 நாடுகளும் நினச்சா அந்த அணு ஆயுதங்களை வச்சு அந்த நாடுகளை என்ன வேணால் பண்ணலாம். இவங்க கிட்ட இருக்க டெக்னாலஜியும் அவங்க கிட்ட யூஸ் பண்ண மாட்டோம், ஷேர் பண்ண மாட்டோம். அதாவது உலகம் அழியிற வரைக்கும் இந்த 5 நாடுகள் கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கணும்னு கொண்டு வரப்பட்ட ஒரு ட்ரீட்டி தான் அது. ஆனால் அதுக்கு இந்தியா கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்லை. அதுக்கு பதில் இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, எதுக்கு நாங்கள் வந்து அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது, உலகத்தோட அமைதி மட்டும்தான் உங்களோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்க அணு ஆயுதங்களையும் டிசார்ம் பண்ணிடுங்க. அதாவது கிட்டத்தட்ட அது எல்லாத்தையுமே செயலில் இருக்க வச்சிருங்க. அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கலாம். எதுக்கு ஒரு நாடு கிட்ட அணு ஆயுதம் இருந்து இன்னொரு நாடு கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னா தானே பிரச்சனை, எந்த நாடுகள் கிட்டையுமே இல்லைன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் இந்த மேற்குலக நாடுகள் ஒத்துக்கிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இந்தியா பாகிஸ்தானை தவிர மற்றபடி 190க்கும் அதிகமான நாடுகள் அந்த ட்ரீட்டியில் கையெழுத்திட்டுச்சு. அதுக்கப்புறமா நார்த் கொரியா அந்த ட்ரீட்டியை விட்டு வெளியில் வந்துருச்சு. ஜியோ பாலிடிக்ஸை பற்றி இருக்கிறதுலே ரொம்ப ஒரு மோசமான விஷயம் என்ன தெரியுமா? ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நாடும் நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு எதையுமே பார்க்க மாட்டாங்க. எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு நாடும் அரசியலில் இருக்க மாதிரியே நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இந்தியாவுக்கு அணு ஆயுதங்கள் ரொம்பவும் தேவைப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா 1962 ஏற்பட்ட சீனா இந்தியா வாரா இருக்கட்டும், இல்லை 1965 ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் வாரா இருக்கட்டும், அப்போது இந்தியாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, சைனா கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதங்களுக்கு தேவையான டெக்னாலஜின்றது கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது இந்தியாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, நம்ம கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லைன்னா நமக்கு எப்பவுமே பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் சைனா அணு ஆயுதங்களை தயாரித்து முடிச்சிட்டாங்க. சைனா கிட்ட இருந்து பாகிஸ்தானுக்கு கூடிய சீக்கிரத்தில் அணு ஆயுதத்துக்கான தொழில்நுட்பம் போயிடும். இந்த நிலைமையில நமக்கு அணு ஆயுதங்கள் இல்லைன்னா அது நமக்கு தான் பெரிய சிக்கலாக போயிட்டு முடியும். ஏன்னா அணு ஆயுதங்கள் இருக்க ஒரு நாடை மற்ற நாடுகள் தொடுறதுக்கே பயப்படுவாங்க. அதுவே நம்ம கிட்ட அணு ஆயுதம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்மளை மற்ற நாடுகள் ஈஸியாக அழிக்கலாம்னு நினச்சிருவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் 1965-70கள்லாம் இந்தியாவோட பொருளாதாரம் அந்தளவுக்கு பெரிய அளவில் இல்லை. ஏற்கனவே ஏற்பட்ட பாகிஸ்தான் வார், சைனா வார்னு சொல்லிட்டு இந்தியாவோட பொருளாதாரமும் அடி வாங்கியிருந்த டைமில் இன்னமும் ஒரு சில போர்கள் வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாகிஸ்தானாலையும் சைனாவாலையும் சேர்ந்து அழிச்சிட முடியுன்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போதான் நம்மளோட நியூக்ளியர் ப்ரோக்ராமில் நம்மளோட அரசாங்கத்தோட உத்தரவுக்கு இணங்க நம்மளோட விஞ்ஞானிகள் இறங்குறாங்க. இந்த நிலைமையில தான் லால் பகதூர் சாஸ்திரியோட அரசாங்கத்துக்கு கீழே 1965 நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் குரூப் NEPPன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் SNEPP nuclear explosion for peaceful பர்பஸ்ன்ற ஒரு ப்ரோக்ராமும் ஆரம்பிக்கப்படுது. இதோட மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை நம்ம நடத்தியே ஆகணும். அதாவது அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் வச்சோ இல்லை ஃபிஷன் ரியாக்ஷன் வச்சோ. ஆனால் இதை நம்ம இப்போதைக்கு உடனே எடுத்த அளவுக்கு பெரிய அளவில் பண்ணிட்டோம்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நம்ம மேலே எப்படா பொருளாதார தடை போடலான்னு இருக்காங்க, இப்போ நம்ம நாடு இருக்க நிலமையில அதை நம்மளால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு முதல்ல பீஸ்ஃபுல் பர்பஸ்க்காக இந்த நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வராங்க. ஆனால் அப்போவே அமெரிக்காவோட உளவுத்துறையான சிஐஏக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இந்தியா அவங்களோட அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கான மிகப்பெரிய முடிவுகளில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அப்போதைக்கு இந்திய அணுவியலின் தந்தைன்னு சொல்லக்கூடிய டாக்டர் ஹோமி பாபா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, 1965 நடந்த இன்டர்வியூவில் இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு கிரீன் சிக்னல் மட்டும் வந்துருச்சுன்னா வெறும் 18 மாசங்கள்ல இந்தியாவால் அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை மேற்கு நாடுகள் முழுக்க ஏற்படுத்துறாரு.
Least even go hungry, but we will get one of our own. So you can imagine the intensity of the Cold War between India and Pakistan, right?
ஆனால் இந்தியாவுக்கு இதில் இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய துரோகம் என்ன தெரியுமா? இந்த இன்டர்வியூவை கொடுத்து வெறும் 3 மாசத்துல ஜனவரி 1966 ஒரு மர்மமான முறையில் ஒரு பிளேன் விபத்தில் நம்மளோட விஞ்ஞானி டாக்டர் ஹோமி பாபா அவர்கள் இறந்து போறாரு. அதோட மர்ம முடிச்சுகளே இன்னமும் அவிழல. இது எல்லாத்துக்கும் மேலே இது இருக்கிற சிக்கலில் இன்னமும் சிக்கலை சேர்க்கிற விதமாக அதே மாசத்துல அப்போதைய பிரதமர் திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் மர்மமான முறையில் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு உயிரிழக்கிறாரு. இது இந்தியாவுக்கு இன்னமும் பெரிய பின்னடைவாக மாறுது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கழிச்சு அப்போ பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்மளோட அணு ஆயுத சோதனையை நம்ம திரும்ப தொடங்கணும்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. இதோட பலனா சரியா வெறும் 2 வருஷத்துல 1972 இப்படி ஒரு ஆர்டர் ஆனது நம்மளோட விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கப்படுது. சரியா 2 வருஷத்துல 1974 நம்மளோட இந்தியா முதல் அணு சோதனையை நடத்தி முடிக்கிறாங்க. 1974 பொக்ரானில் நடந்த இந்த சோதனையை ஸ்மைலிங் புத்தான்னு சொன்னாங்க. ஆனால் அப்போதைக்கு நம்ம பண்ண அந்த நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் ஒரு வெப்பன் கிரேட் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு இண்டஸ்ட்ரியல் கிரேடுக்காக ஒரு அண்டர் கிரவுண்ட் மைன்கோ இல்லை ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதுக்காகவோ நியூக்ளியர் டிவைஸை எப்படி பீஸ்ஃபுல் பர்பஸ்க்காக ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நடத்தப்பட்ட ஒரு சோதனை தான் அது. ஆனால் அதுக்கப்புறமும் இந்தியாவுக்கு சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஏற்பட்ட எமர்ஜென்சி, பொருளாதார சுணுக்கம், அரபு நாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட செயற்கையான பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிரச்சனையில் இந்தியா சிக்கி திரும்பவும் நம்மளோட நாடு அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக மாறுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட இந்தியா இந்த பொருளாதாரத்தை விட்டு கொஞ்சம் மீண்டு வரத்துக்கே 1995 ஆயிடுச்சு. 1995 திரும்ப நம்மளோட இந்தியா இந்த மாதிரி அணு ஆயுத சோதனைகளை பண்ணலான்னு முடிவு பண்ணுறப்போ சிஐஏ கிட்ட இருந்து தெளிவான ஒரு அறிக்கை வருது. நீங்கள் அணு ஆயுத சோதனைகள் நடத்த போகிறதா எங்களுக்கு தகவல்கள் வந்திருக்கு. நீங்கள் அந்த மாதிரி சோதனைகள் நடத்தீங்கன்னா அமெரிக்காவோட கோபம் உங்கள் மேலே விழும், பல பொருளாதார தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும்னு சொல்லிட்டு அதோட அந்த ப்ரோக்ராம் நிறுத்துறாங்க. திரும்ப 1996 நம்மளோட இந்தியா இதே மாதிரி அணு ஆயுத சோதனைகளை பண்ணணும்னு திரும்ப முயற்சி பண்ணுறப்போ திரும்பவும் சிஐஏ கிட்ட இருந்து ஒரு பெரிய குறுக்கீடானது வருது. அப்பவும் அந்த ப்ரோக்ராம் ஆனது ஹால் செய்யப்படுது. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட் வரலாம், சிஐஏவை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும், நம்மளோட நாட்டுக்காக தானே நம்ம அணு ஆயுதங்களை உருவாக்குறோம், இதுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அமெரிக்காக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அவங்க அணு ஆயுதங்கள் எத்தனை வேணால் உருவாக்கிடுவாங்க, அவங்க ஆயிரக்கணக்கில் ஏன் லட்சக்கணக்கில் கூட ஆயுதங்களை உருவாக்கலாம். ஆனால் இதுவே மற்ற நாடுகள் உருவாக்கிருச்சுன்னா அது அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க அணு ஆயுதங்களை உருவாக்குறப்போ நாங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்கிட்டோம், நாங்கள் பெரிய நாடு அப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறவங்க இதுவே இன்னொரு ஒரு நாடு, அது எந்த நாடாக வேணா இருக்கட்டும், நம்மளோட இந்தியாவாக இருக்கட்டும் இல்லை ரஷ்யாவாக இருக்கட்டும், எந்த நாடாக இருந்தாலும் ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டாங்கன்னா போதும். அதுக்கு அவங்க சொல்கிற ஒரே காரணம், இவங்க இந்த பிராந்தியத்தில் ஒரு பெரிய அமைதியை சீர்குலைக்கிறதுக்கான வேலையில் ஈடுபடுறாங்க, இவங்களால தான் அமைதி குலையுதுன்னு சொல்லிட்டு அந்த நாடு மேலே எக்கச்சக்க குற்றச்சாட்டில் வைப்பாங்க. நீங்கள் பண்ணால் சரி, அதுவே மற்ற நாடுகள் பண்ணால் தப்பான்ற ஒரு மனநிலைமையில தான் இந்த அமெரிக்காவை பார்த்து கேள்வி கேட்குற எல்லாருமே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த அமெரிக்காவும் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, இந்தியாவோட அணு ஆயுத சோதனைகள் இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கப்போ தான் நம்மளோட பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் முதல் முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. 1996 அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறமா அவர் முதல்ல எடுத்த முக்கியமான முடிவு இந்தியாவுக்கு அணு ஆயுதங்களை உருவாக்கணுன்றதுக்காக. இதன் காரணமாக நம்மளோட 3 முக்கியமான கதாநாயகர்கள் ஒன்றிணைறாங்க. ஆர் சிதம்பரம் இந்தியாவோட அட்டாமிக் துறையோட சீஃபாக இருந்தவர், ஐயா APJ Abdul Kalam அவர்கள், அது மட்டும் இல்லாமல் பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள். இவங்க 3 பேரும் சேர்ந்து எப்படியாச்சும் இந்த அணு ஆயுதங்களை உருவாக்கி முடிச்சிடணும்னு நினைக்கிறப்போ இந்தியாவுக்கு அடுத்த அடி விழுது. வெறும் 13 நாட்களில் வாஜ்பாய் அவர்களோட அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக கவிழ்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலயமா. அடுத்தது 1998 திரும்பவும் வாஜ்பாய் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. அதே 1998 நம்மளோட இந்தியாவுக்கு ஒரு பெரிய கிரீன் சிக்னல் வந்து கொடுக்கப்படுது. நம்மளோட விஞ்ஞானிகள் எல்லாரையும் நம்ம இந்தியாவுக்கு தேவையான அணு ஆயுதங்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டளையானது கொடுக்கப்படுது. இதன் காரணமாக தோண்டு போயிருந்த நம்மளோட இந்திய விஞ்ஞானிகள் எல்லாருமே நமக்கான ஆர்டர் கிடைச்சிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் உற்சாகத்தோட நம்மளோட அணு ஆயுதங்களை தயாரிக்கிற பணிகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் அது சாதாரணமான விஷயம் கிடையாது நினச்ச மாதிரி. ஏன்னா 24 மணி நேரமும் இந்தியாவை கண்காணிக்கிற மாதிரி அமெரிக்கா அவங்களோட செயற்கைக்கோள்களை நம்மளோட இந்தியாவுக்கு மேலே நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல உளவாளிகளை நம்மளோட இந்தியாவுக்குள்ளேயே அனுப்பி வச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி எல்லாத்தையும் மொத்தமாக முடிச்சு விட்டுட்டு நம்மளோட இந்திய விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு எல்லா ஆயத்தமான முயற்சிகளையுமே ஈடுபட்டாங்க. குறிப்பாக இந்த பொக்ரான்ன்ற பாலைவனத்தில் அமெரிக்கா அவங்களோட உளவு செயற்கைக்கோள்கள் வராத டைமாக பார்த்து நம்மளோட ட்ரூப் மூமெண்ட்ஸை பண்ணுறது, நம்மளோட விஞ்ஞானிகள் நார்மலான ஒரு மனுஷங்க மாதிரி வேடமிட்டு அந்த இடத்துல நகர்ந்து போகிறதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க வேலைகளை பார்த்துருக்காங்க. ஒரே இடத்துல இருந்து இதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்தால் CIA இதை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நாட்டோட பல்வேறு இடங்கள்ல இருந்து இதுக்கு தேவையான பொருட்களையும் இதுக்கு தேவையான உபகரணங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எப்படி கொண்டு போவாங்களோ அதே மாதிரி இந்த நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இந்த ஒட்டகங்கள் மேலே வச்சே கொண்டு போயிருக்காங்க. நைட் டைமில் மெயினாக இவங்களோட வேலைகள் எல்லாமே நடந்திருக்கு. நம்மளோட விஞ்ஞானிகள் தூக்கம் இல்லாமல் சரியான சாப்பாடு இல்லாமல் கூட இந்த சிஐஏவோட கண்களில் மண்ணை தூணணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லாம் சரியாக நடந்துட்டு இருந்துச்சு. நம்மளோட இந்தியாவோட முதல் அணு ஆயுத வெடிப்புக்கான நாளும் வந்துச்சு. 11 மே 1998 சரியாக 3:45க்கு இந்தியா பொக்ரானில் வச்சு அவங்களோட அணு ஆயுதங்களை சோதனை பண்ணி பார்க்குறாங்க.
Today, at 15:45 hours, India conducted 3 underground nuclear tests in the Pokhran range. I warmly congratulate the scientists and engineers who have carried out these successful tests.
Shakti 1, Shakti 2, Shakti 3, Shakti 4, Shakti 5ன்னு சொல்லிட்டு 5 தடவை இந்தியா அவங்களோட அணு ஆயுதங்களை வெடிக்க வச்சு பார்க்குறாங்க. இந்த அணு ஆயுதங்கள் வெடிச்சதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்க பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் ஒரு விஷயம் புரியல, இந்தியாவில் நிலநடுக்கம் வந்துருச்சா, இந்த அளவுக்கு ரிக்டர் அளவுகோலில் பதிவாகிற அளவுக்கு ஒரு பெரிய நில அதிர்வு இந்தியாவில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்தியாவை எல்லா நாடுகளும் திரும்பி பார்க்குறாங்க. என்ன உங்களை நாட்டில் நிலநடுக்கம் வந்துருச்சா, உங்களோட நில அதிர்வுகள் இந்த அளவுக்கு உணரப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அப்போதான் இந்தியாவோட பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாரு. நாங்கள் இன்னைக்கு எங்களோட அணு ஆயுதங்களை சோதனை பண்ணி பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு. அமெரிக்காவால் ஒரு விஷயத்தை நம்பவே முடியல, எப்படிரா இவங்களால இதை பண்ண முடிஞ்சுது, நம்ம இவங்கள தீவிர கண்காணிப்பில் தானே வச்சுருந்தோம், எப்படி நம்மளை மீறி இவங்களால அணு ஆயுதங்களை சோதனை பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அமெரிக்காவோட சிஐஏவோட முதல் தோல்வியாக இந்தியா கிட்ட அது அமைஞ்சுது. கொஞ்ச நாள்லேயே அடுத்த சில வாரங்கள்லேயே பாகிஸ்தானும் அவங்களோட அணு ஆயுதங்களை சைனாவோடையும் அமெரிக்காவோட உதவியோடையும் கண்டுபிடிச்சு முடிக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நம்ம மட்டும் ஒரு வேளை அந்த டைமில் அணு ஆயுதங்களை ரெடி பண்ணாமல் விட்டுருந்தா கண்டிப்பாக பாகிஸ்தான் நமக்கு முன்னாடி அணு ஆயுதங்களை தயாரிச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம அணு ஆயுதங்களை தயாரிக்க போகிறோம்னு சொன்னப்பவே அப்போதைய பாகிஸ்தானோட பிரசிடென்ட் பூட்டோ அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? எங்களோட மக்கள் வறுமையில் இருந்தாலும் நாங்கள் புல்ல தின்னாவது எங்களுக்கான அணு ஆயுதங்களை உருவாக்கியே தீருவோம்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தவர். அவங்களோட நாட்டு மக்களோட அக்கறையை விட அவருக்கு அணு ஆயுதம் உருவாக்குறது தான் பெரிய வேலையாக தெரிஞ்சுது. நல்ல வேளை நம்ம அணு ஆயுதங்களை உருவாக்கி முடிச்சிட்டோம். அப்படி நம்ம உருவாக்காமல் விட்டுருந்தோன்னா நமக்கு தான் அது பெரிய தலைவலியாக மாறி இருக்கும். இப்படி இந்திய அணு ஆயுதங்களை சோதனை பண்ணதுக்கப்புறமா அமெரிக்கா கிட்டேருந்து பல கட்ட பொருளாதார தடைகள் வந்துச்சு. ஆனால் அமெரிக்காவுக்கு போக போக ஒரு விஷயம் புரிஞ்சுது, இந்தியாவோட உதவி இல்லாமல் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்மளால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருளாதார தடைகள்ன்றது விலக்கப்படுது. நம்மளோட இந்தியா கிட்டேயும் அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வராங்க. ஆனால் இந்த இடத்துல நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, அமெரிக்கா இன்னைக்கு வேணால் நமக்கு ஒரு நண்பனாக தெரியலாம், நம்மக்கிட்ட ரொம்ப நெருங்கி வந்திருக்கலாம். ஆனால் என்றைக்குமே காரணம் இல்லாமல் அமெரிக்கா எதையுமே பண்ண மாட்டாங்க. நம்மள ஒரு காலகட்டத்தில் நம்ம மேலே அணு ஆயுதம் வீசுறதுக்கு கூட தயாரான ஒரு நாடு தான் இந்த அமெரிக்கா. நம்மளோட டெக்னாலஜி எல்லாமே நமக்கு யாரோ தூக்கி கொடுத்தது கிடையாது. சோவியத் ரஷ்யா நமக்கு உதவிகள் பண்ணாலும் இந்த அணு ஆயுதம் முதல் கொண்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்ட டெக்னாலஜி சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு நாடும் எங்களுக்கு தூக்கி கொடுத்துடல. எந்த ஒரு நாட்டோட கீழையும் நாங்கள் இருக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த ஒரு காரணத்தினாலேயே அமெரிக்கா இந்தியாவை எப்பயுமே சப்ரஸ் பண்ண தான் பார்க்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அணி சேரா கொள்கையில் இருக்க நாடு. நான் உன்கிட்டையும் சேர மாட்டேன், உன்கிட்டையும் சேர மாட்டேன், எனக்கு தேவையானதை நான் பண்ணிக்கிறேன், எனக்கு எது தேவைப்படுதோ அதை மட்டும்தான் நான் பண்ணுவேன்ற ஒரு நாடு. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு மென்டாலிட்டியில் இருக்க நாடே கிடையாது. அவங்களுக்கு கீழே தான் எல்லாம். அவங்க வந்து ஒரு சுப்ரீமாக இருக்கணும், அவங்க சொல்கிறதா மற்ற நாடுகள் எல்லாமே கேட்கணுன்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்க நாடு இந்த நாடு. இந்த அமெரிக்கான்ற ஒரு நாடு எப்படா இந்தியா ஒரு பாயிண்ட் கீழே விழும், அந்த டைமில் நம்ம இந்தியா வச்சு செய்யலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க நாடு. இப்பயும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இல்லைன்னா ரஷ்யா கூட சேர்த்து நம்மளையும் எப்போவோ செஞ்சுருப்பாங்க. ஆனால் நமக்கு பெரிய பவராக இருக்கிறதே நம்மளோட டெக்னாலஜியும் நம்மளோட ஜனத்தொகையும் தான். இந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டை நம்ம விட்டுறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஜியோ பாலிட்டிக்ஸ் வழியாகவும் சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியான்றது ஒரு பெரிய நாடாக இருக்குது. இந்தியன் ஓஷனில் இந்தியா நினச்சாங்கன்னா என்ன வேணால் பண்ணலான்ற ஒரே காரணத்துக்காக தான் அமெரிக்கா இப்போவும் நம்மக்கிட்ட அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எப்போவுமே அமெரிக்கா நமக்கு ஒரு நிரந்தர நண்பன் கிடையாது. எப்போ வேணால் அமெரிக்கா நமக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு நாடு தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் அமெரிக்காவோட கண்களில் மண்ணை தூவி இந்தியா பண்ண இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அமெரிக்கான்ற ஒரு நாடு இந்தியாவுக்கு நண்பனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை எப்போ இந்தியா கீழே விழும் அடிக்கலாம்னு காத்துட்ருக்காங்க நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளோட உண்மையான நண்பனா நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? அமெரிக்காவா ரஷ்யாவான்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்களிடம் விடுபடுவது உங்களாக இருக்கேன்.